பரமசிவமும் ஐந்து முயல் குட்டிகளும். எழுதியவர் திரு ச. ராஜ்குமார் அவர்கள். வாசிப்பது திருமதி கல்பனா முரளி. பரமசிவம் அதிகாலை 5 மணிக்கு ஆற்றங்கரை தாண்டி அந்த பக்கத்தில் இருக்கும் தனது நிலத்திற்கு தண்ணீர் பாய்ச்ச சென்று கொண்டிருந்தார். நிலத்தை அடைந்ததும் முதலில் கிணற்றருகே சென்று மோட்டார் பட்டனை அழுத்தி தண்ணீரை எடுத்துவிட்டு அது பைப் குழாய் வழியாக சென்று நிலத்தை அடையும். பரமசிவம் மெதுவாக வரப்பில் சென்று போய் பார்ப்பார். மறுநாள் அதே நேரம் 5 மணிக்கு சென்று மோட்டாரை போட்டு தண்ணீரை எடுத்துவிட்டு வரப்பில் சென்று கொண்டிருந்தார். எதிர்ச்சியாக எதிரில் ஒரு முயல் பேட்டரி வெளிச்சத்தில் நகராமல் அங்கேயே நின்று கொண்டிருந்தது. பரமசிவம் பேட்டரியை அணைக்காமல் வெளிச்சத்தை அதன் கண்களுக்கு நேராகவே பிடித்தபடி லாவகமாக ஒரு கல்லை எடுத்து படாரென அதன் தலையில் அடித்ததும் கல் விழுந்த வேகத்தில் சடாரென சுருண்டு அங்கேயே விழுந்தது. ஓடிச் சென்று அதன் காதுகளை பிடித்து தூக்கிச் சென்று பம்பு செட்டில் ஒரு பையில் போட்டு மூடி ஒரு கல்லையும் வைத்துவிட்டு மீண்டும் நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச சென்றார். தண்ணீர் நிலத்தின் கடைசி வரை பாய்ந்து விட்டதா என்று சுற்றி பார்த்தார். தண்ணீர் நன்கு பாய்ந்திருந்தது. சரி, மணி 7 ஆகிவிட்டது, இனி வீட்டிற்கு செல்லலாம் என்று பம்பு செட்டிற்கு சென்று மோட்டாரை நிறுத்திவிட்டு பையில் கட்டி வைத்திருந்த அந்த முயலை வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். வீட்டிற்கு சென்றதும் வீட்டில் மனைவியிடம் முயலை கொடுத்து நன்கு சமைக்கச் சொன்னார். மனைவியோ, ஏங்க இப்படி ஒரு உயிரை அடிச்சு கொன்னு வந்திருக்கீங்க என்று கேட்டாள். அதற்கு பரமசிவம், அடிப்போடி இவளே, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கோழியை அடிச்சு குழம்பு வைக்கிறது இல்லையா, அது மாதிரிதான் பாருடி வேலையை. முயல் என்ன நினைக்கும் போது கிடைக்குமா? ஏதோ இன்னைக்கு தான் அதிசயமாக மாட்டிச்சு, அதான் ஒரே போடா போட்டேன், குழம்பு வை நல்லா இருக்கும் என்று சொல்லிவிட்டு பல்லை விளக்கி குளித்து முடிப்பதற்குள் சமையல் நன்றாக கமகமவென தயாராகி இருந்தது. சமையலை ஒரு பிடி பிடித்துவிட்டு அன்றாட பணிக்குச் சென்றார். பரமசிவம் மாலை பணியெல்லாம் முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து உடையெல்லாம் மாற்றிக்கொண்டு நிலத்திற்கு சென்று வயல்களை எல்லாம் ஒரு எட்டு பார்த்து கொண்டிருந்தார். அப்போது ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு அடர்ந்த புதரில் முயல் சத்தம் கேட்டது. அவர் மெதுவாக அந்த இடத்தில் சென்று தழை செடி கொடிகளை சற்று விலக்கி பார்த்தார். 5 சின்ன சின்ன குட்டிகள் பசியால் வாடி கத்திக் கொண்டிருந்தன. அந்த குட்டிகளை பார்த்ததும் மனம் வருந்தியது. நாம் காலையில் ஒரு பெரிய முயலை கொன்றோமே, அதன் குட்டிகள்தான் என்று தெரிந்ததும் ஒரு நிமிடம் பரமசிவம் கண்களில் கண்ணீர் வார்த்தது. பார்க்கவே பாவமாக இருந்தது அந்த 5 குட்டிகளையும். தன் லுங்கியில் போட்டு எடுத்துக்கொண்டு பம்பு செட்டிற்கு சென்று ஒரு பையில் அனைத்து குட்டிகளையும் போட்டு வீட்டிற்கு எடுத்துச் சென்று வீட்டில் வைத்திருந்த அரை லிட்டர் பாலை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வைத்து அனைத்து குட்டிகளுக்கும் ஊட்டினார். குட்டிகள் 5ம் நன்கு பாலை குடித்தது. பரமசிவத்திற்கு ஒரு பெண் ஒரு பையன் என்று 2 பிள்ளைகள். பொண்ணு பெயர் பார்வதி, வயசு 12. பையன் பெயர் கதிர், வயசு 9. பிள்ளைகள் இருவரும் முயல் குட்டிகளை பார்த்ததும் பரவசமாக, அப்பா அப்பா என்னப்பா 5 முயல் குட்டி பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க, எங்கப்பா இருந்துச்சு, நமக்காப்பா என்று பார்வதி கேட்டாள். ஆமாண்டா சேட்டு, நம்ம நிலத்தாண்ட இருந்து பிடிச்சிட்டு வந்தேன் என பிள்ளைகளை எப்போதும் சேட்டு தங்கம் என கொஞ்சுவதுண்டு.
பசங்களா, முயல் குட்டிங்களை காதை பிடிச்சு தூக்குறேன், கழுத்தை பிடிச்சு தூக்குறேன்னு சொல்லி நசுக்கிடாதீங்கடா, அமைதியா வச்சு பார்த்துக்கோங்க, சரியா? சரிப்பா என்றன பிள்ளைகள். இந்த 5 குட்டிகளையும் எப்படி பாதுகாப்பது? இது இப்படியே விட்டால் நாய் கடித்துவிடும், இல்லை என்றால் எங்கேயாவது போய்விடும் என்று பரமசிவம் எண்ணினார். இதற்கு ஒரு கூண்டு தயாரித்து நாமே பாதுகாத்து பெரியதானதும் கொண்டு போய் ஆற்றங்கரை ஓரமாக நிலத்தில் விட்டுவிடலாம் என்றெண்ணி வேகமாக வண்டியை இயக்கி ஒரு வெல்டிங் கடைக்கு சென்றார். வெல்டிங் கடைக்கு சென்றதும் முயல் வளர்க்க ஒரு கூண்டு தயார் செய்து தரும்படி அவசரமாக கேட்டார். கடைக்காரர் உடனே முடியாது, முன்பணம் கொடுத்துவிட்டு போ, நாளை மாலை கூண்டு தயார் செய்து தருகிறேன் என்றார். விலை எவ்வளவு என பரமசிவம் கேட்க கடைக்காரர் 1500 என்றார். என்னப்பா இவ்வளவு விலை சொல்ற, கொஞ்சம் குறைச்சுக்கோங்க என சொன்னார். கடைக்காரர் 100 ரூபாய் கம்மி பண்ணி தாங்க என்றார். என்னப்பா 100 ரூபாய் கம்மி பண்ணுவியா, இன்னும் ஒரு 100 ரூபாயை குறைக்க சொல்லி மறுபடியும் விலை குறைத்து பேசினார். கடைக்காரர் அவ்வளவெல்லாம் ஆவாது, 100 ரூபாய் தான் கம்மி பண்ண முடியும் என சொன்னார். சரி என்று முன்பணமாக 1000 கொடுத்தார். சரி, நம்ம அவசரத்திற்கு எதுதான் உடனே கிடைக்குது என்று நினைத்து கொண்டு இன்று ஒரு நாள் முயல் குட்டிகளை ஏதாவது கோழிக்கூடை வைத்து மூடி வைக்கலாம், நாளை வந்து வாங்கிக்கலாம் என்று வீடு திரும்பினார். வீட்டுக்கு வந்ததும் எண்ணியவாறு முயல் குட்டிகளை கோழி கூடையில் வைத்து மூடி அதன் மேல் கனமாக பொருள் ஒன்றை வைத்துவிட்டு இரவு உணவு சாப்பிட உட்கார்ந்தார். பிள்ளைகள் இரண்டும் அந்த முயல் பக்கத்தில் நின்று ஏதோ முணுமுணுத்து பேசிக் கொண்டிருந்தார்கள். சேட்டு, தங்கம், இன்னும் என்னடா பண்றீங்க, விளையாடினது போதும், வாங்க வந்து சாப்பிட்டு தூங்குங்க என்று அழைத்தார். காலை விடிந்ததும் வழக்கம் போல் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு முயல் குட்டிகளையும் பார்த்து அதற்கு வேண்டிய பாலையும் வைத்துவிட்டு பணிக்கு சென்று மாலை வீடு திரும்புவதற்கு முன் முதல் வேலையாக வெல்டிங் கடைக்கு சென்றார். கடைக்கு சென்றதும் கடைக்காரர் தயாராக பரமசிவம் கேட்டவாறு பெரிய கூண்டாகவும் இல்லாமல் சிறிய கூண்டாகவும் இல்லாமல் ஒரு நடுத்தன்மையாக கூண்டாக செய்து வைத்திருந்தார். கடைக்காரரிடம் மீதி பணத்தை கொடுத்துவிட்டு அந்த கூண்டை வாகனத்தில் வைத்து கட்டி வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். எடுத்துச் சென்ற அந்த கூண்டில் 5 முயல் குட்டிகளையும் உள்ளே வைத்து பூட்டிவிட்டு அதற்கு தேவையான புல்லை தோட்டத்திற்கு சென்று எடுத்து வந்து அதை கூண்டில் கட்டி தொங்க விட்டார். பசங்களும் அந்த முயல் கூண்டுகிட்ட இருந்தாங்க. கதிர், அப்பா அப்பா, முயல் புல்லை மட்டும்தான் திங்குமா என்றான். இல்லப்பா, முயல் புல், கரும்பு, கேரட், முள்ளங்கி, பால், கீரை சாப்பிடும் என்றார். சாப்பிட்டு முடித்து உறங்கச் சென்ற பரமசிவம் தன் பிள்ளைகளையும் பக்கத்தில் உறங்க வைத்துக் கொண்டார். அந்த 5 முயல் குட்டிகளையும் ஒன்று கூட இறக்காமல் நன்கு வளர்த்து நம் தோட்டத்திலேயே மீண்டும் கொண்டு சென்று விட வேண்டும் என்று நினைத்தார். 5 முயல் குட்டிகளும் நினைத்தபடி கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தன. அந்த குட்டிகளும் பரமசிவத்தோடும் அவர் மனைவியோடும் நன்றாக விளையாட ஆரம்பித்தன. பசங்களும் அவ்வப்போது கூண்டை திறந்தோ முயலின் காதுகளை பிடித்து தூக்குவதும் அதை மடியில் போட்டும் விளையாடுவதுமாக இருந்தார்கள். பார்வதியோட நண்பர்கள், அதாவது பக்கத்து வீட்டு பசங்க, அவங்களும் எனக்கு ஒரு முயல்குட்டி தாயேன், நானும் வளர்க்குறேன்னு கேட்க, இல்லை இல்லை தரமாட்டோன்னு சொல்லிட்டாங்க. சரி, முயல்குட்டிகள் தான் பெரியதாகிவிட்டதே என்று கொண்டு போய் விட்டுவிடலாம் என்று அனைத்தையும் கூண்டோடு எடுத்துச் சென்றார்.
வழியில் பக்கத்து வீட்டு ஆறுமுகம், என்ன பரமசிவம், முயல் குட்டியை பிடிச்சுன்னு எங்கே கிளம்பிட்ட என்றார். அதற்கு பரமசிவம் கேலியாக, நீ ஆடு மேய்க்கிற மாதிரி நான் முயல் குட்டிகளை மேய்க்கலான்னு நிலத்து பக்கம் தூக்கிட்டு போறேன் என சொன்னார். அப்பா, முயல் குட்டியை நிலத்தாண்ட விடுறியாப்பா? வேணாம்ப்பா, நாமளே வளர்க்கலாம்ப்பா என இரண்டு பசங்களும் கேட்டாங்க. இல்லடா தங்கங்களா, முயல் குட்டி சின்னதாக இருக்கும்போது நாம் தான் அதை வளர்த்தோம். இப்போதான் முயல் குட்டி பெருசாக வளர்ந்துடுச்சுல்ல. என்னதான் நாம் முயல் குட்டியை கூண்டில் அடைச்சி வச்சு அதுக்கு தேவையான உணவு கொடுத்தாலும் அது அதோட இடத்துல தான் வளரணும். அப்போதான் அது சுதந்திரமாக சந்தோஷமாக இருக்கும், சரியா? நிலத்திலே கூண்டை திறந்து முயல் குட்டிகளை வெளியே விட்டார். முயல் குட்டிங்க எல்லாம் பசங்களையே கொஞ்ச நேரம் சுற்றி சுற்றி வந்தது. பிறகு கரும்பு தோட்டத்திற்குள் சென்றன. ஒரு உயிரை கொன்று புசிக்கும் போது இருந்த மகிழ்ச்சியை விட இந்த 5 உயிர்களை நன்கு வளர்த்து அதை நல்லபடியாக அதன் இயற்கையோடு வாழ வழி செய்து அதை அதன் போக்கில் வாழ்வதற்கு சுதந்திரம் கொடுத்தேன் என்று நினைக்கும் போது மனதில் பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது என்ற பரமசிவம் ஆனந்தமடைந்தார்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.